மாலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கட்சி கொள்கையை மீறியோர் மீது பாயும் சட்டம் மொட்டு அதிரடி முடிவு தமிழீழ விடுதலை புலிகள் மீதான கனடாவின் தீர்மானத்தை வரவேற்கும் இலங்கை இருபத்தி ஓராம் திகதியின் பின்னர் நாடாளுமன்றம் செயற்படாதா வெளியான தகவல் ரணில் நொண்டி குதிரை கடுமையாக சாடிய மனோ எம்பி துஷ்பிரயோகம் பெற்றோருக்கு வரும் அனாமதேய தொலைபேசி அழைப்பு ரணில் சகித் நாமல் மற்றும் அனுரவின் ஈன செயல் சாடினார் ஜனாதிபதி வேட்பாளர் வெட்டிக்காக போட்டியிடவில்லை இப்படி கூறுகின்றார் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பென விரிவான செய்திகள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள ஸ்ரீலங்கா பெருமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இது கடிதங்கள் விரைவில் உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார் ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பின்னர் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்பினை ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார் உலகத் தமிழர் இயக்கத்துடன் தமிழீழ விடுதலை புலிகளையும் பயங்கரவாத அமைப்புகளாக தக்கவைத்துக் கொள்ளும் கனடா அரசின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது அண்மைய மதிப்பாய்வின்படி விடுதலை புலிகள் வலையமைப்பு சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல்களை கொண்டிருப்பதாக கனடா கூறியுள்ளது தமிழீழ விடுதலை புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக அவர்கள் சார்பாக நிதி திரட்டுவதற்கு டபிள்யூ டிஎம் என்ற உலக தமிழர் இயக்கம் தொடர்ந்து வருவதாக கனடாவின் மதிப்பாய்வு குறிப்பிடுகின்றது இந்த நிலையில் கடுமையான மூலாய்வு செயல்முறையை தொடர்ந்து எடுக்கப்பட்ட இந்த முடிவானது குறித்த அமைப்புகளால் தொடர்ந்தும் அச்சுறுத்தல் தொடர்வதை உறுதிப்படுத்துகின்றது என்று இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் திகதி குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது அத்துடன் ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை மறுபரிசீலனை செய்வது சட்டப்பூர்வமான தேவையாக மேற்கொள்ளப்படுகின்றது இதன்படி அண்மைய மதிப்பாய்வு செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் நிறைவடைந்ததாக இலங்கை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது ஆகஸ்ட் மாத இரண்டாம் அமர்வு வாரத்துக்கான பாராளுமன்ற அமர்வை திகதி மாத்திரம் கூட்டுவதற்கு சபாநாயகர் மஹிந்த ஜாபா அபிவர்த்தன தலைமையில் கூடிய பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகனதீர தெரிவித்துள்ளார் அதற்கமைய ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் திகதி முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் முற்பகல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது அதனையடுத்து முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பிற்பகல் ஐந்து மணி வரை மதுவரை கட்டளை சட்டத்தின் கீழ் கீழ் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட அறிவித்தல் மற்றும் கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழின் கீழ் முப்பத்தி எட்டாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகளை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என் தந்தையின் பிறந்த மற்றும் சொந்த ஊர் கண்டி என் பாடசாலை கல்வியை நான் பெற்றதும் கண்டி இந்த கண்டி மாவட்டத்தில் சுமார் பதினைந்து வருடங்களாக ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கவில்லை என்ற வரலாற்று தேவையை நிறைவேற்றவே நான் என் சொந்த உயிரையும் பணயம் வைத்து கடும் போராட்டத்தின் மத்தியில் இரண்டாயிரத்தி பத்தாம் வருட தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டேன் அந்த தேர்தலில் நான் தோல்வியடையவில்லை ஆனால் இனவாத வன்முறையால் எனது வெற்றி தடுத்து நிறுத்தப்பட்டது இந்த இரண்டாயிரத்தி தேர்தலில் எனது தேர்தல் முகாமையாளராக வேலுகுமார் தொழில் செய்தார் நான் வருடம் போட்டியிட்ட போது எனக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்முறை கண்டி மாவட்ட தமிழ் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி கண்டி தமிழ் மக்களின் கண்களை அடுத்து வரும் ஆண்டுகளில் திறந்தது அதையடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் எமது கட்சியின் சார்பில் கண்டியில் வேலுகுமாரை போட்டியிட செய்து வெற்றி பெற செய்தோம் கண்டி மாவட்ட வாழ் சகோதரர் தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களும் மனசார முன்வந்து இவருக்கு ஒரு விருப்பு வாக்கிய வழங்கி உதவினார்கள் இவரது கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல ரணில் விக்ரமசிங்க என்ற நொண்டி குதிரையுடன் சேர்ந்துள்ள கண்டி கழுதை கண்டி மாவட்ட மக்கள் துணையுடன் இவருக்கு மறக்க முடியாத பாடத்தை நாம் கற்றுத்தருவோம் இவருக்கு பாடம் கற்றுத்தருவதுடன் கண்டி மாவட்டத்தின் மீதான எமது உரிமையையும் நாம் நிலைநாட்டுவோம் எமது அரசாங்கம் வெல்லும் எமது காலமும் வெல்லும் அரசாங்க பலத்துடன் கண்டியில் நாம் நிச்சயமாக களம் இறங்குவோம் அப்போது வரலாறு திரும்பும் என மனோகணேசன் எம்பி தெரிவித்துள்ளார் தனமல்வில பகுதியில் பாடசாலை மாணவர்களினால் கூட்டுப்பாளியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட பதினாறு வயதான சிறுமிக்கு அனாமதேய தொலைபேசி அழைப்புகள் வருகின்றமை குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை நடாத்தும் போலீஸ் தலைமையக அதிகாரி என தெரிவித்து அடையாளம் தெரியாத நபர்களினால் தொலைபேசி அழைப்புகள் வருவதாக சிறுமியின் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர் இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் இதேவேளை இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் குறித்து மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இதன்படி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாக அதிகரித்துள்ளது கைது செய்யப்பட்டவர்களில் பெண் ஒருவரும் அடங்குகின்றார் சந்தேக நபர்கள் அனைவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் அத்துடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபர் உப அதிபர் மற்றும் இரண்டு ஆசிரியர்கள் உள்ளடங்களாக நான்கு பேரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் இதேவேளை பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக கொழும்பு பொருளை லேடி ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் சம்பவம் தொடர்பில் தனமல்வில போலீசார் விசேட விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர் எனக்கு ஆதரவளித்து வந்த மைத்ரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொள்ளப் போவதாக கேள்விப்பட்டேன் அவர் அவ்வாறு சென்றால் மிகவும் நல்லது என நினைக்கின்றேன் என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்தார் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இதுவரை காலம் பின்பற்றப்பட்டு வந்த ஒழுக்கம் கடைபிடிக்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கவில்லை ஒரு சில வேட்பாளர்கள் தங்களின் ஆதரவாளர்களுடன் தேர்தல் ஆணைக்குழுவுக்குள் மிகவும் ஒழுக்க இனமாக கிராமங்களில் செயற்படுவது போல் குழுக்கள் குழுக்களாக செயற்பட்டு வந்ததை காணக்கூடியதாக இருந்தது அவ்வாறான செயற்பாடுகளை சர்வதேச நாடுகள் காணும் போது எமது நாடு தொடர்பில் என்ன நினைப்பார்கள் சர்வதேச நாடுகள் எங்களை பற்றி காணும் போது எங்களுக்கு கவலையாக உள்ளது ஏனெனில் நாட்டின் முதற் முயற்சிக்கும் நபர்கள் எவ்வாறு செயற்படுகின்றார்கள் என்பது தொடர்பில் உலக நாடுகள் பார்த்துக் கொண்டிருக்கின்றன அடுத்த விடயம் ஒரு வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக டம்மி வேட்பாளர்களை நியமித்து ஒரு வேட்பாளருக்காக பதினைந்து இருபது பேர் வரை செயலகத்துக்குள் வந்திருந்தார்கள் அவர்கள் குண்டர்கள் கூட்டம் போன்றே அந்த இடத்தில் வந்தனர் செயற்பட்டு அதனால் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்திலாவது ஒழுக்கத்தை பாதுகாக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஏனெனில் நாங்கள் ஒழுக்கமாக இருக்குமாறு மற்றவர்களுக்கு சொல்வதற்கு முன்னர் நாங்கள் அதன் பிரகாரம் செயற்பட வேண்டும் அதனால் இந்த விடயங்களை அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் இல்லாவிட்டால் அவர்களின் நடவடிக்கை ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் அவப்பெயராகும் எனவும் தெரிவித்துள்ளார் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடவில்லை தமிழ் மக்களின் ஒற்றுமையை ஒரு சக்தியாக இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் காண்பிப்பதற்காகவே போட்டியிடுகின்றேன் என தமிழ் பொது வேட்பாளர் அரியலே தெரிவித்துள்ளார் சிங்கள அரசு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை கடந்த கால பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளன இதன் காரணமாகவே இம்முறை தனித்து போட்டியில் இறங்கியுள்ளோம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை தமிழ் பொதுக்கட்டமைப்பின் ஒரு தரப்பினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள் பரிசீலிக்கப்படுகின்றன எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெகு விரைவில் வெளியிடுவோம் அத்துடன் தேர்தல் பிரச்சாரங்களையும் முன்னெடுப்போம் இலங்கை வாழ் தமிழ் மக்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்த்துள்ளோம் எமது வெற்றி அரசுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்